அந்த பக்கம் தான் கிடைக்கும், இந்த பக்கம் நிற்க முடியாது. நம்மளுக்கு பேட்டிக்கு ட்ரை பண்ணுறாரு.
வராரு.
பேட்டி.
வணக்கம். 28 அக்டோபர் அன்றைக்கி Annamalai Todayல வந்து annamalai நான் ஷேர் பண்ண 2-3 ட்வீட்ஸு, அதுக்கப்புறமா இன்றைக்கி வைஸ் பிரசிடென்ட் வந்து கோயம்புத்தூர் வந்துருந்தாங்க. அதை வந்து annamalai அவர்கள் welcome பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் annamalai அண்ணனுடைய 2-3 வீடியோஸ் வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. ஸோ முதல்ல ட்வீட்ஸ் எல்லாத்தையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த வீடியோஸ் நான் ப்ளே. ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி இன்றைக்கி விபி சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்ததுக்கு இன்று கோயம்புத்தூரில் பதவியேற்ற பிறகு முதல் முறையாக வருகை தரும் நமது இந்திய துணை குடியரசுத் தலைவர் திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இதை வந்து முதல் ட்வீட்டு. இதுக்கப்புறமா 2-3 வீடியோஸ் ரிலீஸ் ஆகி நான் கடைசியில் போஸ்ட் பண்ணுறேன். அப்புறமா ஸ்டாலின் அவர்கள் அவர் ஒரு பெரிய ஒரு பதிவு ஒன்று இட்டிருந்தார். அதுக்கு அவருடைய ரிபட்டல் பதிலடி கொடுத்துருக்காரு. முதல்ல நான் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவரோட பதிவு ஃபஸ்ட்டு வாசிச்சிட்றேன். சார், தமிழ்நாட்டில் வாக்குரிமை பறிப்பை நாங்கள் எதிர்ப்போம், ஓட் தெஃப்டை தோற்கடிப்போம். தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு, குறிப்பாக நவம்பர் மற்றும் டிசம்பர் பருவமழை மாதங்களில் சிறப்பு தீவிர திருத்தத்தை மேற்கொள்வது கடுமையான நடைமுறை சிக்கல்களை ஏற்படுத்துகிறது. அவசரமாகவும் தெளிவற்ற முறையிலும் சார் நடத்துவது குடிமக்களின் உரிமைகளை பறித்து பாஜகவுக்கு உதவ ECI செய்யும் சதி தவிர வேறில்லை. பீகாரில் ஏராளமான பெண்கள், சிறுபான்மையினர் மற்றும் SC மற்றும் ST சமூகத்தினர்களை சேர்ந்த மக்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டனர். மேலும் வெளிப்படைத்தன்மை இல்லாதது பொதுமக்களின் மனதில் கடுமையான சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இப்போது EC அடுத்த வாரம் முதல் சார் தமிழ்நாட்டில் தொடங்கும் என்று அறிவித்துள்ளது. அறிவிப்பை தொடர்ந்து எங்கள் கூட்டணி கூட்டாளர்களுடன் நாங்கள் கலந்துரையாடினோம். அதன் அடிப்படையில் அடுத்த நடவடிக்கையை முடிவு செய்ய நவம்பர் 2ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்படும். வாக்களிக்கும் உரிமை ஜனநாயகத்தின் அடித்தளம். அதை கொல்லும் எந்த ஒரு முயற்சியையும் எதிர்த்து தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு வெற்றி பெறும். ஸோ ஸ்டாலின் அவர்களோட இந்த குற்றச்சாட்டுக்கு வந்து annamalai அவர்கள் வந்து இங்கிலீஷில் தான் பதில் சொல்லியிருந்தார். நான் தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இது வந்து ஒரு ரெட்டை நிலைப்பாடு. ஏன்னா நீங்கள் வந்து இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால், இந்த மாதிரி வாக்காளர் பட்டியலை வந்து நீங்கள் சரி பண்ணணும், திருத்தணும்னு நீங்கள் ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தீங்க நீங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி. இன்ஃபேக்ட் இன்னொன்று வந்து இது சீர்திருத்தம் பண்ணுறது வந்து இது முதல் முறை கிடையாது. இதுக்கு முன்னாடி 13 தடவை இந்த மாதிரி திருத்தம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரிசையாக அந்த 13 தடவை பண்ணதையும் வருஷக்கணக்காக மென்ஷன் பண்ணுறாரு. 2004 வரைக்கும் பண்ணது ஃபுல்லாக சொல்கிறார். சொல்லிட்டு அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஆர்கே நகர் தேர்தலுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கோர்ட் அணுகி இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நீங்கள் சரி பண்ணணும், நீங்கள் தலையிடணும்னு நீங்கள் வேண்டுகோள் விடுச்சிங்க. நீங்களே என்ன சொல்லியிருந்தீங்கன்னு சொன்னால், 57 லட்சம் வாக்காளர்கள் தப்பான பேரில் மாற்றிலாம் இருக்குது, அதை சரி பண்ணணும்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இன்ஃபேக்ட் அதெல்லாம் தாண்டி ஒரு படி மேலே போய் நீங்கள் என்ன ஆர்கியூ பண்ணீங்கன்னு சொன்னால், ஆதார் அட்டையும் ஓட்டர் ஐடியும் ஏன் லிங்க் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு நீங்கள் ஆர்கியூ பண்ணீங்க. இப்படி எல்லாமே இவ்வளோ நாள் நீங்கள் வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட முறையிட்டு, கோர்ட்டுக்கிட்ட போய் முறையிட்டு பண்ணிவிட்டு, இப்போ அந்த வேலை நடக்கும்போது நீங்கள் முடியாதுன்னு சொல்கிறது வந்து ஒரு கேவலமாக இருக்குது. இது வந்து உங்கள் ஹிப்போக்ரஸி காமிக்குது, அது வந்து சரி கிடையாதுன்னு சொல்லிட்டு பதில் சொல்லியிருக்கா. அப்படி. ஸோ இன்றைக்கி மூணாவது ட்வீட் வந்து, இன்றைய தினம் சென்னையில் வயது மூப்பு காரணமாக காலமான புகழ்பெற்ற மருத்துவர் கே. மாதங்கி ராமகிருஷ்ணன் அம்மா அவர்களை பிரிந்து வாடும் அவரது மகள் மருத்துவர் பிரியா ராமச்சந்திரன் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொண்டேன். கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் முதல் முறையாக தீக்காயம் மறுவாழ்வு மற்றும் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சைக்கு தனிப்பிரிவை உருவாக்கியவர் திரு கே. மாதங்கி ராமகிருஷ்ணன் அவர்கள். மருத்துவ சேவையை மக்கள் சேவையாக வழங்கிய இவர் மத்திய அரசின் பத்மஸ்ரீ விருது, BC Rai விருது, தமிழக அரசின் ஔவையார் விருது உள்ளிட்ட பல பல விருதுகளை பெற்ற பெருமைக்குரியவர். அவரது ஆன்மா சாந்தியிடையே எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். ஓம் சாந்தி. ஸோ இதுதான் வந்து அவங்களுடைய இரங்கல் செய்தி. ஸோ இவங்களை பற்றி நான் படித்து பார்க்கும்போது, ஏன்னா இதெல்லாம் நமக்கு சந்தர்ப்பம் அவங்கள பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ அந்த படித்து பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து 91 வயசு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா 1934 பிறந்திருக்கிறாங்க. இன்னொரு ஒரு சிறப்பு அவங்க சொல்லியிருக்காங்க, annamalai என்னன்னு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கா அப்படி. அதாவது அவங்க தான் கீழ்ப்பாக்கத்தில் முதல் முறையாக இந்த பிரிவு கொண்டு வந்தாங்க. தீக்காயத்துக்குன்னு தனியாக ஒரு பிரிவு, அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் சர்ஜரிக்குன்னு ஒரு பிரிவில் கொண்டு வந்திருக்காங்க போல். இது வந்து இந்தியாவிலே இந்த மாதிரி பேர்ன் டிவிஷன்லாம் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இங்கே தான் வந்திருக்கும் போல். அந்த சாதனை. படிப்பும் பார்த்தோன்னா எக்கச்சக்கமாக படிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட்டாக வந்து MCH அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த MCH பட்டம் அது வந்து MDக்கு மேலே உள்ள பட்டம்னு நான் படித்தேன். பிளாஸ்டிக் சர்ஜரியில் MCH வாங்கின முதல் ஆள் வந்து இவங்க தான். முதல் பெண்மணி கூட கிடையாது போல், முதல் இண்டிவிஜுவலே வந்து மாதங்கி அவர்கள் தான்றதை பார்த்தேன். அப்புறம் அவங்க வந்து யூஎஸில் யூகேலெல்லாம் வந்து FRCS பண்ணியிருக்காங்க. ஸோ பயங்கரமாக படித்தவங்க, நிறைய சேவை பண்ணியிருக்காங்க. புது புது விஷயங்கள், அதாவது இந்த மாதிரி பிரிவுலாம் தனியாக கொண்டு வந்தது மாதிரி அவங்களுடைய பங்களிப்பு நிறைய இருந்திருக்குது துறையில். ஸோ இன்றைக்கி அவங்கள ஞாபகம் வச்சு நம்ம வந்து அவங்களுக்காக எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம். ஓம் சாந்தி. இப்போ நான் என்ன பண்ணிடுறேன்னு சொன்னால், சி. ராதாகிருஷ்ணன் அவர்களை வரவேற்கும் போது, annamalai நான் வரவேற்க போகும்போது ரிலீஸ் ஆன ஒரு சில வீடியோஸ் நான் ப்ளே பண்ணுறேன். நாளைக்கு நான் இன்னொரு ஒரு Annamalai today வீடியோ சந்திக்கிறேன். நீங்கள் நம்ம டுடே ஃபாலோ பண்ணி அதுவும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு பாசிட்டிவ் சொல்லி சந்திக்கிறேன். வணக்கம்.
இங்கே தான் அந்த பக்கம் தான் கிடக்கு, இந்த பக்கம் நிற்க முடியாது. நம்ம ஆளுங்க பேட்டிக்கு ட்ரை பண்ணுறாரு பேட்டிக்கு.
அண்ணா.